ஏ காய்ஸ், நம்ம இன்னைக்கான வந்து பார்க்க போகிறோன்னா ஒரு தரமான சிஎஸ் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். சரி, எங்கடா எனிமின்னு பார்த்தா அந்த பொட்டிக்கு பின்னாடி காய்ஸ் இருந்தா. சரி விடக்கூடாதுன்னு சொல்லி ஏறி போக ஆரம்பிச்சிடுவேன். ஏறி போய் சந்தில் பார்த்து பட்டுன்னு ஓட்டு முடிச்சிடுவேன். சரி லாஸ்ட்டு காய்ஸ் ஒருத்தன் தான் இருப்பான். சரி இவனை எப்படி கண்டுபிடிக்கணுமே, மேலே போகலாமா வேணாமா வச்சு நின்றுட்டு இருந்தேன். சரி டீம்மேட் போனான். சரி போட்டு அவன் போய் நிமிக்கான்னு பார்த்துட்டு வரட்டும் தான் வெயிட் பண்ணேன். அதே மாதிரி எனிமே இருந்தாங்க காய்ஸ், ஓகேவா? சரி ஏறி போவேன். டே மாட்டினாண்டா கை புள்ளன்னு சொல்லி கரெக்டாக அழுத்த ஆரம்பிச்சிடுவேன். ஹெல்த் வச்சு கரெக்டாக மண்டையில் ஓட்டுருவாங்க சீக்கிரம். மண்டையில் ஓட்டு இந்த ரவுண்டை முடிச்சிருவாங்க. இந்த ரவுண்டு வந்து பாருங்கள், வரும்போது அடி வாங்கிடுவேன். செங்கடா பார்த்தா எனிமே அங்கே வர்றான். சரிடா வெயிட் பண்ணுறா வெயிட் பண்ணுறா, வாடா வாடா வாடான்னு வெயிட் பண்ணி டேமேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிடுவேன். சரி இவனுக்கு முடிச்சிடுவான்னு சொல்லி முடிச்சிட்டா இவனையும் முடிச்சதுக்கப்புறம் நம்மளே பொட்டி ஓட்டுருவானுங்க, ஓகேங்களா? கைஸ் குடிசிர் 1K மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஒரு தரமான ரவுண்டுன்னே சொல்லலாம். பாருங்கள், ஏறி வந்தாலும் ஒரு தரமான எக்ஸ்ட்ரா போட்டுருவாங்க கைஸ், ஓகேவா? எக்ஸ்ட்ரா போட்டு கில்லை கிளியர் பண்ணிடுவேன். சரி கில்லை கிளியர் பண்ணிவிட்டு சரி இந்த ரவுண்ட் அப்புறம் எங்கடா இன்னொரு எனிமின்னு தேடிட்டு இருப்பாங்க. கரெக்டாக மாட்டினா ஸ்கைலர் மாட்டேன். சரி இவனை விடவே கூடாதுன்னு சொல்லி தரமான அழுத்த புடியும் முடிச்சுட்டு மேட்சை முடிச்சிடுவேன். பை.